Hello believers, welcome back to our channel Believerse World. நீங்கள் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு குறை இருக்கு, அல்லது மனசுக்குள்ள இதுதான் வாழ்க்கையான ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரு கதையே இல்லை, நிஜமா நடந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கை. முக்கியமா இது நம்ம கிட்ட கோச்சிங் வந்த ஒரு கிளையண்டோட ஸ்டோரி. அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் இதை நம்ம இங்க ஷேர் பண்றோம். இந்த வீடியோ முடியும் போது உங்க மனசு கொஞ்சம் லேசாகும். நம்மளாலையும் நம்ம லைஃப் சேஞ்ச் பண்ண முடியும்னு நம்பிக்கை நிச்சயம் வரும். லா ஆஃப் அட்ராக்ஷனை ரிலேஷன்ஷிப்ல எப்படி யூஸ் பண்ணலாம்னு கிளியரா புரியும். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. உங்களோட பிரைவசி கருதி அவங்களோட பெயரோ மற்றும் அவங்களோட டீட்டெயில்ஸோ ஷேர் பண்ண விருப்பம் இல்லை. அவங்களுக்கு 29 வயசாகுது. மேரிடான பொண்ணு. 3 வயசுல ஒரு சின்ன அழகான குட்டி பையன் இருக்கான். வெளியில இருந்து பார்த்தா ஒரு சாதாரண அழகான குடும்பம் தான் தெரியும். ஆனா அவங்களுக்குள்ள தினம் தினம் அழுக. அவங்க லைஃப் ஆரம்பத்துல ஓகேவா தான் இருந்துச்சு. அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் எல்லாரோட லைஃப் மாதிரி நார்மலாக போச்சு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது ஒரு 6 மாதம் கழிச்சு, ஹஸ்பண்ட் சரியாக முகம் கொடுத்து கூட பேச மாட்டார். பேசினாலும் ஷார்ட் ரிப்ளைஸ் தான் பண்ணுவார். எதுக்கு எடுத்தாலும் சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம் தான். புரிதல் சுத்தமாகவே இல்லை. ஒரு அப்ரிசியேஷன் கூட கிடையாது. சைலன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு அவங்க லைஃப்ல. பாசம் சுத்தமாவே இல்லை. ஆனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வீட்டில் ரொம்ப செல்லமா வளர்ந்த மகள். கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாது. நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட லைஃப் அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் ஒய்ஃபா தான் இருக்கேன், ஆனா பார்ட்னரா ஃபீல் ஆகவே இல்லை மேம்னு சொன்னாங்க. அதுக்கு மேல 3 வயசு குழந்தை. ஒரு அம்மாவா அவங்க பயந்தது என்னன்னா, என் குழந்தை இதை பார்த்து ரிலேஷன்ஷிப்னா இப்படித்தான் இருக்கும்னு நினைச்சிடுவானோ, அவனுக்கு ஏதாவது மென்டல் ட்ராமா வந்துருமோ, அவங்க அப்பாவை வெறுத்துருவானோ அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. நைட்ல ஹஸ்பண்ட் பக்கத்துல படுத்திருந்தாலும் லோன்லியா ஃபீல் பண்ணியிருக்காங்க. பல நாள் அழுதுகிட்டே தூங்கியிருக்காங்க. அவங்களால அவங்க ஃபீலிங்ஸை யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியல. அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க மனசுக்குள்ள ஓடின தாட்ஸ் என்ன தெரியுமா? என் லைஃப் இப்படித்தான் முடியுமா? Divorce தான் சொல்யூஷனா? என்ன பாவம் நான் பண்ணேன்? மற்றவங்க லைஃப் எல்லாம் நல்லா இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ஹஸ்பண்ட்? இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சின்ன விஷயத்துக்கு பெரிய ஃபைட் நடந்திருக்கு. அந்த நாள் பாத்ரூம்குள்ள போய் சைலண்டா ரொம்ப நேரம் அழுதுருக்காங்க. கண்ணாடியில தன்னையே பார்த்து இப்படி கேட்டிருக்காங்க, நான் இதுக்காக தான் அப்பா அம்மா பார்த்து வச்ச பையனை மேரேஜ் பண்ணனா, எனக்கு சந்தோஷமே கிடைக்காதான்னு. அந்த மொமெண்ட் தான் அவங்களோட பிரேக்கிங் பாயிண்டா இருந்திருக்கு. அதே நாள் யூடியூப்ல ரேண்டமா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோ ஒன்று பார்த்துருக்காங்க. அதுல ஒரு லைன், நீங்க சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ண வேண்டியது மற்றவங்கள இல்லை, நீங்க தான் சேஞ்ச் ஆகணும்னு. அந்த சென்டென்ஸ் அவங்க மனசுக்குள்ள அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்தாங்க.
1-on-1 செஷனுக்கு அப்புறம் அவங்க பண்ணது என்னன்னா, அப்போ தான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் செல்ஃபாக கேள்வி கேட்டாங்க, நான் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறேன்? அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணல, சுச்சுவேஷனை ஃபோர்ஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக செல்ஃப் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணாங்க. அதாவது அவங்க ரியாக்ஷன் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சாங்க. முக்கியமாக இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை நிறுத்தினாங்க. ஏன்னா Law of Attraction சொல்லுது, நீங்கள் எதை கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ அதையே யூனிவர்ஸ் மல்டிப்ளை பண்ணும். என் ஹஸ்பண்ட் இப்படி தான், எனக்கு மரியாதை இல்லை, என் மேலே சுத்தமாக பாசம் இல்லை, அவருக்கு என்னை பிடிக்காது, அவர் கடைசி அளவு மாற மாட்டாரு, இந்த மாதிரி சென்டென்ஸை மனசுக்குள்ள கூட சொல்லாம அவாய்ட் பண்ணாங்க. செகண்டா அவங்க யூஸ் பண்ண டெக்னிக், அது ஒரு கோல்டன் டெக்னிக். அந்த டெக்னிக்கோட பேரு ரிவிஷன் டெக்னிக். நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரிவிஷன் டெக்னிக்கை டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ரியல் ஃபைட்டை நினைக்காம அந்த சுச்சுவேஷனை ரீரைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது நிஜத்துல நடந்த சண்டையை நினைக்காம அந்த சண்டையை வேற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தது போல மனசுக்குள்ள கற்பனை பண்ணாங்க. முன்னாடி நடந்த சண்டையோ முன்னாடி நடந்த வாக்குவாதத்தையோ பத்தி நினைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா மைண்ட்ல கற்பனை பண்ணுனாங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அது எப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட காமா பாசமா பேசுற மாதிரியும், நீ எனக்கு இம்பார்ட்டன்ட்டுன்னு அவங்க கணவர் அவங்க கிட்ட சொல்ற மாதிரியும், ஃபேமிலி ஒன்னா சேர்ந்து வெளியே போய் டின்னர் சாப்பிட்ற மாதிரியும், அவங்க ஹஸ்பண்ட் அவங்க குழந்தைகிட்ட சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு விளையாடுற மாதிரியும், இவங்களுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் ஜுவல்ஸ் இதெல்லாம் வாங்கி தர மாதிரியும், இந்த மாதிரி டெய்லியும் 10 மினிட்ஸ் தூங்க போறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்ச அப்புறம் வர 10 மினிட்ஸ்லையும் மனசுக்குள்ள விஷுவலைசேஷன் பண்ணாங்க. ஃபோர்ஸ் இல்லாம டென்ஷன் இல்லாம கூலா இதை பண்ணாங்க. தேர்டா அவங்க யூஸ் பண்ண டெக்னிக் தான் அஃபர்மேஷன். அதாவது உறுதிமொழிகள் சொல்றது ஃபாலோ பண்ணாங்க. மார்னிங் அவங்களே அவங்க கண்ணாடியில பார்த்து சாஃப்டா சொன்னாங்க, என் கணவன் என்னை மிகவும் நேசிக்கிறார், என் கணவர் மிகவும் அன்பானவர், என் கணவர் என் மீதும் என் குழந்தையின் மீதும் அளவு கடந்த பாசத்தை வைத்துள்ளார் அப்படின்னு அவங்களே அவங்கள பார்த்து டெய்லியும் கண்ணாடியில சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்துல இந்த மாதிரி பண்ணும்போது லூஸ் மாதிரி பண்றோமோன்னு அவங்களுக்கே தோணுச்சு. இதெல்லாம் ஃபேக்குன்னு அவங்க மைண்டே சொன்னுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம சொன்னோம், அப்படித்தான் இருக்கும், ஆனா விடாம இதே மாதிரியே பண்ணுங்கன்னு சொன்னோம். அதனால டெய்லியும் கண்டினியூவா பண்ணாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பண்ணும்போது அவங்கள ஒரு முடிவு எடுக்க சொன்னோம். எப்போ நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட சேஞ்ச் வரும், இது ஒர்க் ஆகுமா, இதெல்லாம் ஃபேக்குன்னோ, இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு யோசிக்க கூடாதுன்னு. அது மாதிரியே அவங்களும் இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க. அவங்க யோசிக்கல, 100% இது நடக்கணும்னு நம்பி பண்ணினாங்க. 2 வாரம் கழிச்சு அவங்க சின்ன சின்ன சேஞ்சஸ் ஹஸ்பண்ட் கிட்ட ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு ஹஸ்பண்ட் ஃபோன் கால் பண்ண ஆரம்பிச்சார். வாக்குவாதம் குறைஞ்சிச்சு, ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரும்போது அவங்க குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றாரு. அவங்க குழந்தை முன்னாடி வாய்ஸ் ரைஸ் பண்ணலன்னு சொன்னாங்க. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது, சண்டை போடாமல் இருக்கிறது, ஃபோன் பண்ணுறதெல்லாம். பட் அவங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் அவங்க எவ்வளோ பெரிய டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்னு. இப்போ அதே பெண் சொல்கிறாங்க, என் கணவரா இது, என்னால் நம்பவே முடியல மேம் அப்படின்னு. ஒரு நாள் ஹஸ்பண்ட் சடனாக சொன்னாராம், நீ கொஞ்ச நாளாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க, நான் முன்னாடி உன் கூட சண்டை போட்டதுக்கு எல்லாம் சாரி, என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னாராம். அந்த சென்டென்ஸை கேட்டதும் அவங்க ரொம்ப அழுதுட்டாங்க. Because இந்த லைஃபே அவ்வளோதான், டிவோர்ஸில் தான் போய் முடியும் அப்படின்னு நினச்சாங்க. அவங்க குழந்தைக்காகனாலும் நம்ம ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் வாழணும்னு நினச்சாங்க. பட் அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் 360 டிகிரியில் சேஞ்ச் ஆவார்னு. இன்னைக்கு அவங்க பீஸ்ஃபுல் லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் ரொம்ப கேரிங்காக மாறிட்டாரு. அவங்க கிட்ட எந்த ஒரு டிசிஷன் எடுத்தாலும் என்ன பண்ணினாலும் கேட்குறாரு. ஏன் அவங்க ஹஸ்பண்டோட அம்மாவே சொன்னாங்களாம், என்னம்மா இப்படி மாறிட்டான், என்னாலே நம்ப முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ அந்த பெண் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நமக்கு ரொம்ப thanks சொன்னாங்க. அவங்க நமக்கு ஹாப்பியாக அனுப்பிச்ச மெசேஜை இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க. அவங்க சொன்ன சென்டென்ஸ் என்ன தெரியுமா? நான் என் ஹஸ்பண்டை அட்ராக்ட் பண்ணலை, நான் என் பீஸை அட்ராக்ட் பண்ணேன்னு. இப்போ இந்த ரியல் சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்காகத்தான். நீங்கள் மேரிட் உமனா இல்லை மேரிட் மென்னா கூட இருக்கலாம், மதராக இருக்கலாம், கன்ஃபியூஸ்டாக இருக்கலாம். நீங்கள் அன்லக்கி இல்லை, நீங்கள் ப்ரோக்கனும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் டயர்டு. அமைதியை சூஸ் பண்ணுங்க, செல்ஃப் லவ்வை சூஸ் பண்ணுங்க. யூனிவர்ஸ் அதை ஃபாலோ பண்ணும். நீங்கள் கேட்குறத கொடுக்கறது தான் யூனிவர்ஸோட வேலை. பட் நம்ம தான் கேட்க மாட்டோம். என் மேலே கேரிங்கான ஹஸ்பண்ட் இல்லைனா என் மேலே கேரிங்கான ஒய்ஃப் வேணும்னு கேட்குறோம். அடுத்த நிமிஷமே நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, இவங்க எல்லாம் எங்கே மாற போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனை யூனிவர்ஸ் உங்கள் லைஃப்பில் மறுபடியும் மறுபடியும் கொடுக்குது. ஸோ அவங்களால முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். இந்த வீடியோ உங்கள் ஹார்ட்டை டச் பண்ணி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல I choose பீஸ்ன்னு எழுதுங்க. Believers World சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க லைஃபும் ஒரு சக்சஸ் ஸ்டோரி தான். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Until then, happy manifesting. நன்றி பிலீவர்ஸ்.